Aachi பாதாம் ட்ரிங்க்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
சுனிதா வில்லியம்ஸ் உலகமே இவரோட வருகையை எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கு. விண்வெளி வீரர்களுக்கு மட்டுமில்ல, ஒட்டுமொத்த உலகத்துக்கும் அடுத்த பனிரெண்டு மணி நேரம் திக் திக் நிமிடங்களா இருக்கு. எட்டு நாட்கள் தங்குற திட்டமா கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூன் ஐந்தாம் தேதி அன்னைக்கு விண்வெளிக்கு புறப்பட்டாங்க சுனிதா வில்லியம்ஸ். இவங்களோட சேர்ந்து வீரர் புட்ச் வில்மோரும் போனார். இவங்க போறதுக்காக முதல்ல போயிங் நிறுவனம் ஸ்டார்லைனர் விண்கலத்தை டிசைன் பண்ணியிருந்தாங்க. ஆனா இதுல ஏற்பட்ட தொழில்நுட்ப கோளாறு காரணமா ஃபர்ஸ்ட் இவங்களோட பயணம் தடைப்பட்டுச்சு. புறப்படுவதற்கான கவுண்ட் டவுன் ஸ்டார்ட் பண்ணி மூணு நிமிஷம் ஐம்பது செகண்ட்ல கோளாறு கண்டுபிடிக்கப்பட்டதுனால இந்த திட்டம் ரத்து செய்யப்பட்டுச்சு. அதுக்கப்புறமா விண்கலத்தில் ஏற்பட்ட தொழில்நுட்ப கோளாறு சரி செய்யப்பட்டு பல முறை சோதனைக்கு உட்படுத்தப்பட்டதுக்கு அப்புறமா தான் ரெண்டு வீரர்களும் விண்வெளிக்கு புறப்பட்டு போனாங்க. ஜூன் அஞ்சாம் தேதி இரவு எட்டு இருபத்தி ரெண்டு மணிக்கு புறப்பட்ட இவங்க இருபத்தஞ்சு மணி நேர பயணத்துக்கு அப்புறமா ஜூன் ஆறாம் தேதி அன்னைக்கு இரவு சர்வதேச விண்வெளி நிலையத்தை ரீச் பண்ணாங்க. துள்ளல் நடனத்தோட சுனிதா வில்லியம்ஸ் விண்வெளி நிலையத்துக்கு போன அந்த வீடியோ இணையத்துல வெளியாகி மிகப்பெரிய வைரல் ஆனுச்சு. விண்வெளி மையத்துல எட்டு நாட்கள் தங்கி ஆய்வு மேற்கொள்ளும் சுனிதா வில்லியம்ஸ் மறுபடியும் ஜூன் பதினாலாம் தேதி பூமிக்கு திரும்புறதுக்கு பிளான் பண்ணியிருந்தாங்க. ஆனா மறுபடியும் தொழில்நுட்ப கோளாறு காரணமா பூமிக்கு திரும்புறதுல சிக்கல் ஏற்பட்டுச்சு. ஸ்டார்லைனர் விண்கலம் சர்வதேச விண்வெளி நிலையத்துல பல பிரச்சனைகளை சந்திச்சிச்சு. விண்கலத்தை வழிநடத்துற அதோட அஞ்சு உந்துவிசை அமைப்புகளும் செயலிழந்து போச்சு. அதுல இருந்த ஹீலியமும் தீர்ந்து போயிடுச்சு. இதனால சுனிதா வில்லியம்ஸ் பூமிக்கு திரும்ப முடியாத நிலை ஏற்பட்டுச்சு. ஒன்பது மாதங்களா விண்வெளியிலேயே அவங்க தங்குற நிலை ஏற்பட்டுச்சு. அதாவது இருநூற்றி எண்பத்தி எட்டு நாட்கள். இந்த காலகட்டத்தில் அவங்க நிலவு மற்றும் செவ்வாய்க்கோள்களோட ஆய்வு பணிகளை மேற்கொள்வதற்கான திட்டங்களுக்கு தேவையானதை தயார்படுத்துகிற பணியில ஈடுபட்டாங்க. விண்வெளி நிலையத்துல செடிகளை வளர்க்கிற பணியில அப்ப ஈடுபட்டாங்க. ஒரு பக்கம் அவங்க விண்வெளியில ஆய்வு மேற்கொண்ட நிலையில இன்னொரு பக்கம் அவங்கள பூமிக்கு அழைச்சிட்டு வர்றதுக்கு உண்டான தீவிரமான முயற்சியில ஈடுபட்டுச்சு நாசா. இந்த சமயத்துல அமெரிக்காவுல ஆட்சி அதிகாரம் மாறுனுச்சு. டொனால்ட் ட்ரம்ப் அதிபரா பொறுப்பேற்றதுக்கு அப்புறமா சுனிதா அண்ட் புட்ச் வில்மோர் இவங்க ரெண்டு பேரும் பூமி திரும்ப முடியாததுக்கு ஜோ பைடனோட மோசமான ஆட்சி நிர்வாகம் தான் காரணம்னு குற்றம் சாட்டியிருந்தார். இந்த நிலையில வீரர்கள் ரெண்டு பேரையும் மீட்பதற்காக ட்ரம்போட நண்பரான எலான் மஸ்கோட ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனம் ஈடுபட்டுச்சு. அந்த நிறுவனத்தோட ஃபால்கான் நைன் ராக்கெட்டோட டிராகன் விண்கலம் புளோரிடாவில் கேப் கார்னவல்ல இருந்து சனிக்கிழமை அன்னைக்கு, அதாவது மார்ச் பதினஞ்சாம் தேதி அன்னைக்கு பிற்பகல் ஒரு மணிக்கு புறப்பட்டுச்சு. ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு மாலை, அதாவது மார்ச் பதினாறாம் தேதி அஞ்சு முப்பது மணி அளவுல சர்வதேச விண்வெளி மையத்தை ரீச் பண்ணுச்சு. அமெரிக்க விண்வெளி வீரர்கள் ஆனி மேக்லைன், நிக்கோலி, ஜப்பான் விண்வெளி வீரர் டகுயா ஒனிசி, ரஷ்ய வீரர் கிறிஸ் பெஸ்கோ இவங்கெல்லாம் போனாங்க.
அவங்கள சுனிதா வில்லியம்ஸும் புட்ச் வில்மோரும் உற்சாகமா வரவேற்றாங்க. இந்த நிலையில சுனிதா வில்லியம்ஸ் உள்ளிட்டோர் இந்திய நேரப்படி இன்னைக்கு காலையில பத்து முப்பது மணிக்கு சர்வதேச விண்வெளி நிலையத்திலிருந்து பூமிக்கு புறப்பட்டாங்க. அவங்களோட அமெரிக்க விண்வெளி வீரர் நிக் ஹேக், ரஷ்ய விண்வெளி வீரர் அலெக்சாண்டர் கோர்புனோவ் இவங்களும் வராங்க. இந்த பயணம் தொடங்குறதுக்கு முன்னாடி சர்வதேச விண்வெளி நிலையத்துல தங்களோட பணிபுரிஞ்ச மற்ற வீரர்களுக்கு விடை கொடுத்து டிராகன் விண்கலத்துல வீரர்கள் ஏறுறதும் தங்களோட பொருட்களோட இருக்கைகள் அமர்றதுக்கு தயாராகிற வீடியோவை நாசா வெளியிட்டுச்சு. நான்கு பேரும் தங்களோட இருக்கையில் அமர்ந்து தயாரானதோ விண்கலம் விண்வெளி நிலையத்திலிருந்து பிரிஞ்சு பூமியை நோக்கிய பயணத்தை தொடங்குனுச்சு. ஏறத்தாழ இருபது மணி நேரம் பயணிச்சு இந்த விண்கலம் பூமியை ரீச் பண்ண போகுது. நாளைக்கு, அதாவது மார்ச் பத்தொன்பதாம் தேதி அன்னைக்கு அதிகாலை மூன்று இருபத்தி ஏழு மணிக்கு பூமியை வந்தடையும் அப்படின்னு சொல்லியிருக்கு நாசா. சரி, இது எப்படி தரையிறங்க போகுது? பூமிக்கு திரும்புறப்ப அதிகபட்சம் ஒரு மணி நேரத்துக்கு இருபத்தி எட்டாயிரத்தி இருநூறு கிலோமீட்டர் வேகத்துல டிராகன் விண்கலத்தால பயணிக்க முடியும். முதல்ல சுனிதா உள்ளிட்ட வீரர்களை சுமந்துட்டு வர டிராகன் அதிவேகமா பூமியோட வளிமண்டலத்துக்குள்ள நுழையும். அந்த சமயத்துல இந்த விண்கலம் ஆயிரத்து அறுநூறு டிகிரி செல்சியஸ் வெப்பத்தை தாங்க வேண்டியிருக்கும். அப்போ விண்கலத்துல உள்ள இருக்கிற வீரர்களை அவங்கள்ட்ட இருக்கிற பாதுகாப்பு கவசம் அவங்கள பாதுகாப்பா வச்சுக்கும். புவியோட வளிமண்டலத்துக்குள்ள நுழைஞ்சதுக்கு அப்புறமா விண்கலம் தானாவே தன்னோட வேகத்தை இழந்துடும் அப்படின்னு சொல்லப்படுது. அப்போ புவி ஈர்ப்பு விசையை விட கூடுதலா நான்கு மடங்கு ஈர்ப்பு விசையை ஃபேஸ் பண்ண வேண்டியிருக்கும். இறுதியா நான்கு பாராசூட்டுகள் விரிவடையும். அப்போ விண்கலத்துல இருக்கிற வீரர்கள் அதிர்வுகளை உணர்வாங்க. இந்த சமயத்துல தான் விண்கலம் தன்னோட வேகத்தை மேலும் குறைச்சி பாதுகாப்பா கடல்ல இறங்க வழிவகுக்கும். இந்த நேரத்துக்காக தான் உலகமே எதிர்நோக்கி காத்திருக்கு. இதுவரைக்கும் விண்வெளியில அதிக நேரம் தங்கியிருந்த வீரர்கள்னு பார்த்தா மைக் ஃபின்கேங்கிற விண்வெளி வீரர் முன்னூற்றி எண்பத்தி இரண்டு நாட்களும், ஷேன் கிம்ப்ரோ அவரை விட ஆறு நாட்கள் அதிகமா முன்னூற்று எண்பத்தி எட்டு நாட்களும், மைக் ஃபாரட் அவரை விட ஐம்பத்தி ஒன்பது நாட்கள் அதிகமா நானூற்று நாற்பத்தி ஏழு நாட்களும், ஸ்காட் கெல்லி அவரை விட எழுபத்தி மூன்று நாட்கள் அதிகமா ஐநூற்று இருபது நாட்களும், மார்க் வந்தேகை அவரை விட மூன்று நாட்கள் அதிகமா ஐநூற்று இருபத்தி மூன்று நாட்களும், ஜெஃப் வில்லியம்ஸ் அவரை விட பதினோரு நாட்கள் அதிகமா ஐநூற்று முப்பத்தி நான்கு நாட்களும், பெக்கி விட்சன் அவரை விட நூற்று நாற்பத்தோரு நாட்கள் அதிகமா அறுநூற்று எழுபத்தஞ்சு நாட்கள் விண்வெளியில தங்கி ரெக்கார்ட் ஹோல்டரா இருக்காங்க. இந்த சாதனையை இப்ப இவங்க ரெண்டு பேரும் ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னிரெண்டு மணி நேரம் தங்கியிருந்து அந்த சாதனையை பிரேக் பண்ணியிருக்காங்க.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.